கொடுத்தீங்கன்னா இந்த ரெக்கார்டு நம்ம எடுத்துடணும். நீங்க இன்னொன்று செய்ய வேண்டியது, பத்திர ஆபீஸுக்கு போனோம். 1950ல இருந்து 1975 வரைக்கும் கைமுறை ஈசி போடணும், மேனுவல் ஈசி போடணும். மேனுவல் ஈசி எப்படி போடணும்? அங்க இருக்கிற மேனுவல் ஈசி போடுற அந்த ஆபீசரு ஒரு ரிட்டையர்டு ரெஜிஸ்டார் இப்ப போட்டிருக்காங்க. சனிக்கிழமை மட்டும்தான் போய் உங்க நீங்க பார்க்க முடியும். அவர் அப்பதான் போய் பார்ப்பார். நீங்க என்ன பண்ணணும் அவர்கிட்ட, அந்த காலத்துல பத்திரம் எழுதுறாங்கன்னு வைங்க, காலையில ஒரு 20 பத்திரம் நடக்கும். ஒரு அட்டவணை இருக்கும். அட்டவணையில இண்டெக்ஸ் நோட்டு, அது வந்து அச்சடிக்கப்பட்டது அட்டவணை. வரிசை எண் 1, இன்னைக்கு ராஜா ராமுக்கு எழுதி கொடுத்தார், எழுதி கொடுத்தவர் எழுதி வாங்குவார். எந்த ஊர், துவரங்குறிச்சி, சொத்து, கிரையமா தானமா, தான செட்டில்மெண்ட்டு, அதோட பத்திரம் என்ன, அந்த பத்திரம் விவரம் ஃபுல்லா ஒரே லைன்ல எழுதிடுவார். அதுக்கப்புறம் அன்னைக்கு 20 பத்திரம் ஆயிருக்கும். டெய்லி 20 பத்திரம் ஆகும். 20 பத்திரத்தையும் அந்த ஷீட்ல எழுதணும். உங்களுக்கு புரியுதுங்களா? சில நேரம் 50 ஆகும், 10 ஷீட்ல எழுதுவார், 30 ஆகும். ஒரு மாசத்துக்கே ஒரு புக்கு மாதிரி வந்துடும். ரைட்டா? 3 மாசத்துக்கு பெரிய புக் ஆயிடும். ஃபுல்லா அதை தச்சு பைண்டிங் பண்ணி உள்ள வச்சிடும். அதுக்கப்புறம் இன்னொரு 3 மாசம், ஒரு வருஷத்துக்கே ஒரு புக் இருக்கலாம், 4 புக் இருக்கலாம். இப்ப நீங்க ஈஸி போட போறீங்க. 1950ல இருந்து 75 வரைக்கும் 25 வருஷம் போடணும். குறைஞ்சது 25 புக்கு. முன்ன பின்ன 3 புக்கா இருந்தா எவ்வளோ ஆச்சு? 75 புக்கு. ஒன்னு 300 பக்கம் 400 பக்கம். ரைட்டுங்களா? உங்களுக்கு நாலே நாள்ல டக்கால் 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 தேடி பார்த்துட்டு எந்த என்ட்ரியும் இல்லை. என்னது? எந்த என்ட்ரியும் இல்லை. ஈசி போட்டோம்பா, எந்த என்ட்ரியும் வரல. என்னது ஈசி போட்டா என்ன? இப்ப ஈசி போடுறாருல அவரு காலையில வேலைக்கு வருவாரு. வந்து பார்த்தா இங்க 50 ஈசி அப்ளிகேஷன் இருக்கும். என்னது 50 இருக்கும். இன்னைக்கு ஒரு 10 தான் பார்த்துருப்பாரு. மறுநாள் வருவாரு, 40 பெண்டிங்கு, புதுசா ஒரு 50 வந்திருக்கும். இல்லடா 100 ஆயிடுச்சுன்னு. அங்க ஈசி விண்ணப்பம் அதிகமா இருக்கு. இப்ப நீங்க மனுஷன் தானே, கைமுறையில தானே பாக்குறீங்க. ஈசி நீங்க பாக்குறீங்க, உங்க கணக்கு வழக்க பாக்குறீங்க, வழக்கறிஞர் உங்களோட டிராப்டை பாக்குறீங்க, உங்க வீட்டுல உங்க சொத்தை பாக்குறீங்க, அல்ல உங்க வீட்டு வரவு செலவு, உங்க வியாபார வரவு செலவு பாக்குறீங்க. உட்காந்து பார்த்தா நிதானமா உங்க வழக்கு தானே, எவ்வளவு நேரம் தான் பாப்பீங்க? நல்லா போக்கஸா பார்த்தா 45 நிமிஷம் 1 மணி நேரம். ரைட்டா? அந்த 1 மணி நேரத்துல வேகமா பார்த்துருவீங்க. அதுக்கப்புறம் அரை மணி நேரம் விளையாட்டா போட்டோ அட்டன் பண்ணி பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் அரை மணி நேரம் பார்க்கவே மாட்டீங்க, தூக்கி ஊற விட்டு வச்சிருவீங்க. இப்ப அண்ணன் வந்து பார்க்கணும். யாரு? கைமுறை ஈசி பார்க்கறோம் பார்க்கணும். நீ உங்க ஈசிக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ட் கொடுப்பாரு? ராஜா ராஜா ராமு கொடுத்துட்டாரு. ராமு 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 ராமுன்னு ஒவ்வொரு பக்கமா தேடணும். என்னது? ஒவ்வொரு பக்கமா தேடணும். ஒரு நாள்ல தேடிட்டு வரா? அவர் ஒரு புக்கை என் கணக்கு 15 20 நிமிஷம், நாம 2 மணி நேரம் பார்க்கறத அவர் 20 நிமிஷம் பார்த்துருவாரு. பழக்கம், கை தொட்டு கை பழக்கம், வாசிப்பு பழக்கம் பார்த்துருவாரு. 20 நிமிஷம் எடுத்தா கூட ஒரு ஈஸியை பார்க்கறதுக்கு அவருக்கு ஒரு நாள் ஆகும். 25 வருஷம் பார்க்க.
ரைட்டுங்களா சொல்ல வருது? மற்றவங்களுக்கு இதெல்லாம் பார்க்கணுமே, எவ்வளோ பேருக்கு பார்க்கணும். அதனால ஈஸி பார்க்கறது, கைமுறை ஈஸி பார்க்கறது, கவனமா என்ட்ரியை எடுக்கணும் உள்ள இருந்து என்ட்ரி. ஏன்னா அந்த என்ட்ரி ஒரு பத்திரம் ஒரு தனியாருக்கு சொந்தமானது இருந்தா கூட அந்த புறம்போக்கு நிலம் மாத்துறத நாம எதிர்க்க முடியும் கோர்ட்ல கேஸ் போட்டு. புரியுதுங்களா நான் சொல்ல வர்றது? அந்த முக்கியத்துவத்தை புரிஞ்சுக்கிறதுக்காக தான் அந்த ஈஸியோட முக்கியத்துவத்தை சொல்றேன். அப்ப ஈஸியை 5-5 வருஷமா போடுங்க, 25 வருஷம் போடாதீங்க அப்படின்னு நான் சொல்றது. அவரை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நான் 5 ஈசி பார்த்தேம்மா, 5-5 வருஷமா 5 ஈசி பார்த்தேன். அவருக்கு ஈஸி கணக்கு, யாருக்கு பார்க்கறதுக்கு நமக்கு கரெக்டான கணக்கு, ரைட்டா? ஒழுங்கா பார்ப்பாரு. அடுத்து சனிக்கிழமை போய் அவரை போய் பார்த்து, ஐயா 5-5 வருஷமா போட்டிருக்கேன், ரொம்ப முக்கியமான ஈசி, கண்டிப்பா என்ட்ரி இருக்குது, எடுத்து கொடுங்க. எந்த என்ட்ரி இருந்தாலும் அது அரசுக்கு எதிரான என்ட்ரி, நமக்கு அது தேவை. உரிமையை பத்தி பேசுது பத்திரம், நான் சொன்னேன் இல்லையா, அது உரிமையை பத்தி பேசுது, அதை எதிர்க்கணும். அதுக்காக ஒரு என்ட்ரி வேணும் நமக்கு. அப்ப ஈசியை ஒழுங்கா பார்க்கணும், அந்த ஈசியை ஒழுங்கா.